Hi guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இப்போ செட்டிநாடு காளான் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல காளானை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் போனதுக்கப்புறம் அதை 2-3 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூனு, அதுக்கப்புறம் சீரகத்தூள் கொஞ்சமாக எடுத்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல காளானில் இதெல்லாம் போட்டால் தான் உங்களுக்கு ஸ்டஃப் ஏறும், அதனால் இப்படி போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா எடுத்து அதையும் போட்டுக்கலாம். இது வந்து ஸ்மெல் நல்லாயிருக்கும் பிரியாணிங்கிறதுனால. அடுத்து தயிர் வந்து உங்களுக்கு தேவையான அளவு அரை கப் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போது அடுத்து ஆல்ரெடி ஆயில் விட்டு வெங்காயத்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டு அது ப்ரௌன் கலரில் வர மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அதையும் நல்லா போட்டு கிளறி எல்லாமே உங்களுக்கு ஸ்டஃப்பு போட்டு போடலாம். நல்லா காளானில் இறங்குற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போது வாங்க பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த குக்கரை வந்து வச்சு அதில் ஆயில் விட்டு கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் தேவையான பொருள் ஸ்பைசி பொருள்லாம் இப்போ சேர்த்துக்கலாம் வாங்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அந்த மாதிரி ஸ்பைசி பொருள்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஆயிலெலாம் நல்லா வணங்க விடணும். அதுக்கப்புறம் வந்து தேவையான பச்சை மிளகாய் நான் வந்து 2 எடுத்திருக்கேன், உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆனியன் நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், போட்டு நல்லா வணக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தக்காளி வேணும்னா அதையும் கூட போட்டுக்கலாம். போட்டு இப்போ நல்லா வணக்கலாம். அடுத்து வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம ஆல்ரெடி காளானில் காரம் எல்லாம் போட்டு ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோங்கள்ல, அதை இப்போ எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் அடி பிடிக்காது. இப்போ வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், காளானில் இருக்க இந்த தயிர் சேர்த்ததுனால அதிலே தண்ணி இவ்வளோ இருக்குது. அதோடு வந்து நம்ம லெமன் சேர்த்துக்கலாம், அரை பழம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். அதுக்கு அப்புறம் 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதனால் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். செட்டிநாடு பிரியாணினால் தேங்காய் பால் அரைச்சி பாலாகவும் எடுத்துக்கலாம், இல்லை தேங்காய் வந்து அரைச்சி அப்படியே எடுத்துக்கலாம். நான் வந்து தேங்காவை அரைச்சி அப்படியே தான் எடுத்துக்கிறேன். 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் காரம் குறையும். அதனால் காரம்லாம் கரெக்டாக இருக்கா, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம மிளகாத்தூள், உப்பு அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாம் சரியாக இருக்கா என்னன்னு பார்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். வந்து தேங்காய் ஊற்றிருக்கனால நம்ம வந்து காரம் கொஞ்சம் குறையும். அதனால் உங்களுக்கு காரம் போதுமா என்னன்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு
குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு எடுத்தால் செட்டிநாடு காளான் பிரியாணி ரெடி. குக்கரை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொத்தமல்லி தலையை வந்து மேலே தூவி விட்டு எடுத்தோம்னா பார்க்க கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு 3 விசில் விடலாம்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.